அனைத்து மரவள்ளி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 13-02-2026ங்க. இன்றைக்கி மாலை வந்துங்க ஆத்தூர், நாமகிரிப்பேட்டை மற்றும் மல்லூர் சேகோமில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வாங்குற விலை வந்து வெளியீடு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு இந்த விலை நாளைக்கு நடைமுறையில் இருக்குங்க. இன்றைக்கி ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு தாய்லாந்து 240 ரூபா நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6720 ரூபா வருங்க. அதே மாதிரிங்க இப்போ நம்ம சொல்கிற விலை வந்து 28 பாயிண்ட் வந்தால் தான் இந்த ரேட்டுங்க. அதே மாதிரி இந்த விலையில இருந்துங்க கிழங்கு எடுக்கிற கூலி, கொண்டு போகிற கூலி, ஏற்று கூலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1300லேருந்து 1500 வரைக்கும் தோட்டத்தை பொறுத்து அவுட்டனை பொறுத்து கழிச்சுக்குவாங்க. அதே மாதிரி மண் கழிப்பு 50 கிலோ எக்ஸ்ட்ரா கழிச்சுக்குவாங்க. வாங்க வந்து விலையை பார்க்கலாமுங்க. ஆத்தூர்லைங்க தாய்லாந்து ஒரு பாயிண்ட்டுக்கு 240ங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6720 ரூபாங்க. அடுத்து M4ங்க ஒரு பாயிண்ட்டுக்கு 225ங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6300 ரூபாங்க. அடுத்தது முள்ளுவாடிங்க ஒரு பாயிண்ட்டுக்கு 215ங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6020 ரூபாங்க. அடுத்தது மல்லூருங்க. மல்லூரில் தாய்லாந்து ஒரு பாயிண்ட்டுக்கு 245ங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6860 ரூபாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா M4க்கு 240ங்க ஒரு பாயிண்ட்டுக்கு. ஒரு டன்னுக்கு 6720ங்க. அதுக்கடுத்து தான் முள்ளுவாடிங்க ஒரு பாயிண்ட்டுக்கு 230ங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 6440 ரூபா வருதுங்க. இந்த ரேட்லேருந்து கழிப்பு நீங்கள் சேர்த்து கழிச்சுக்குங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் மரவள்ளி என்ன விலைக்கு உங்கள் ஏரியாவிலேருந்து வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஏரியா வந்து தேவையை பொறுத்து 10 பாயிண்ட் சேர்த்து கொடுத்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரேட்லேருந்து 10 பாயிண்ட் குறைச்சி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் பாயிண்ட் வரதை பொறுத்து ரேட் மாறுபாடு இருக்குங்க. மேலும் என்ன சாகுபடி கிழங்கு நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, என்ன வெரைட்டி பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ அவுட்டுன்னு வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ விற்றுட்டு இருக்கிற மரவள்ளி கிழங்கு விலை உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.